கல்யாண வீட்டு சாப்பாடுன்னு நமக்கு சொன்னாலே ஞாபகத்துக்கு வர சாப்பாடு வத்த குழம்பு தாங்க. அந்த கல்யாண வீட்டு வத்த குழம்ப நம்ம வீட்டில் நம்மளோட ஸ்டைலில் வைக்கலாமா? வாங்க. Welcome to H S K Virundhu channel.
நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவும் டேஸ்டாக இருக்கும். இப்போது நம்ம நல்லெண்ணெய் லைட்டாக சூடாகட்டும். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நான் இன்னைக்கு என்னென்ன வத்தல் சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து எண்ணெயில் போட்டு முதல்ல பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அது பொரிஞ்சாலே போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வேற பிளேட்டுக்கு மா இப்போ அதே கடாயிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து இதில் முதல்ல வடகம் இருக்கு இல்லையா, அதை போட்டு தாளிச்சு எடுத்துக்கோங்க. இது குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். லைட்டாக தாளிங்க. இந்த வடகம் பொரிஞ்சு வரும்போதே இதில் நான் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நம்ம போட்ட எண்ணெயிலேயே நல்லாவே இதெல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதுல நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தக்காளி நல்லாவே வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கோங்க, ஏன்னா வடகத்துலயும் உப்பு இருக்கும், வத்தல்லையும் உப்பு இருக்கும். அதனால கொஞ்சமா போட்டுட்டு தேவைன்னா கடைசியில கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதுல நான் புளிக்கரைசல் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஆல்ரெடி ஊற வச்சு தண்ணி போட்டு கரைச்சி இதுல நான் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு கொதிக்கும் போது இதுல நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கே போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். புளி ஊத்துனேன் இல்லையா, அதே இதுலயே நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு டம்ளர் அளவுக்கான தண்ணி இருக்கும். சேர்த்துட்டு இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சிருங்க. குழம்பு இப்போ நல்லாவே கொதிச்சிடுச்சு. நான் இப்போ ஸ்லோ பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல அந்த குழம்ப நான் அப்படியே விட்டுடுறேன்.
இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட குழம்புமே நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, நம்ம வறுத்து வத்தலை, அந்த வத்தலையும் இந்த குழம்பு கூட சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த வத்தல் இந்த குழம்புல சேர்றதுக்கு ஒரு மூணு நிமிஷமே போதும். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் அந்த வத்தலை சேர்த்து அந்த குழம்ப கொதிக்க வைங்க. மிதமான சூட்டில் அந்த குழம்பு கொதிச்சாலே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணு நிமிஷமும் ஆயிடுச்சு. நம்மளோட குழம்பும் ரொம்ப சூப்பராகவே திக்காகவே ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் தண்ணியாக சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தண்ணியாக கூட உங்களோட குழம்பு நீங்கள் வச்சுக்கலாம். திக்காக வச்சிங்க அப்படின்னா இன்னமும் ரெண்டு மூணு நாள் ஆக ஆக அந்த நம்ம அந்த குழம்ப சுட வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது இந்த வத்த குழம்ப சுட சுட ஒரு சாப்பாடும் ஒரு அப்பளத்தோட வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த வத்த குழம்ப நீங்கள் ரெண்டு மூணு நாள் கூட தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. இந்த கல்யாண வீட்டு வத்த குழம்ப நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட H S K Virundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.